ரைட்டு, அந்த சால்வை எடு. ராமனை போடு.
வந்துடும் சரியா?
போடு ராமனை.
ஃபேஸ்புக்கில் போடுறாங்க.
அப்படியே வச்சுக்கோ.
எல்லாத்துலயும் போடு. ட்விட்டர்ல கூட போடு.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நம்ம உழைப்பாளர் முன்னேற்ற கழக மாநில அமைப்பு செயலாளர், இன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற கோவை மாவட்டம் தெற்கு இளைஞனுடைய மாவட்ட செயலாளர் என் ஆருயிர் தம்பி செந்திலுக்கு பொன்னாடை பூசுகிறார். ரைட்டா? அடுத்ததாக கொடுத்தாச்சுங்களா? சான்றிதழ் கொடுத்தாச்சா?
கொடுக்கல, கொடுக்கல.
கொடுக்கணும், சான்றிதழ் கொடுக்கல. இப்படி பிடிங்க செந்தில். எப்பா, இது வந்து சான்றிதழ் அவருக்கு. இந்த பொறுப்பு இந்த மாவட்டத்தினுடைய உழைப்பாளர் முன்னேற்ற கழக சார்பில் கட்சி லெட்டர் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட லெட்டரை வேடுது. அதில் தான் அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. இது வந்து சாதாரண லெட்டர் பேடில் ஒரு காகிதம் இல்லை. மற்ற கட்சிகள் என்பது எப்படியோ அது மாதிரி தான் இது. அதனால் இது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி பார்த்துட்டு அவருக்கு வலு சேர்க்கிற விதத்தில் நீங்கள் எல்லாம் அவருக்கு வந்து ஒற்ற தோழனாகவும் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கொண்டாட்டம் மாரி தான் இன்றைக்கு நடக்குது. அதனால யாரும் கவனக்குறைவாக செயல்படாதீங்க. உற்சாகத்தோட ஒரு வலு சேர்க்கிற விதத்தில் சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு.